Hey guys, welcome back to our channel. Hope you all are doing good. Guys, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சண்டே ஸ்பெஷல் chicken biryani தான் இங்கே பண்ண போகிறோம். ஸோ இந்த பிரியாணி பண்ணுறதுக்காக நான் ஒன் கேஜி சிக்கனை கொஞ்சம் பெரிய சைஸ் துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த chicken biriyani பண்ணுறதுக்கு தேவையான அரிசியை ஊற வைக்க போகிறோம். ஸோ இப்போ நான் அதுக்கு ரெண்டு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வைக்க போகிறேன். கைஸ், எப்போவுமே பிரியாணி பண்ணுறதுக்கு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசியை ஊற வச்சா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் அரிசி ஊறிச்சேன்னா வந்து குழஞ்சிரும், ப்ளஸ் அரிசி உடஞ்சி போயிடும். அதனால தான் கைஸ். கைஸ் அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், மூணு பே லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பொரிஞ்சதும் இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் ஆனியனை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கினதும் இது கூட நம்ம க்ரீன் சில்லி ஆட் பண்ண போகிறோம். ஸோ நான் இப்போது அதுக்கு நாலு க்ரீன் சில்லி ஆட் பண்ண போகிறேன். இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டுமே சேர்த்து வதக்கிக்கோங்க. கைஸ், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ண உடனே லைட்டாக அடி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். அதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி வதக்கினா அடி பிடிக்காது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு table spoon Kashmiri red chilli powder and ரெண்டு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இந்த ஸ்டேஜ் வரும்போது ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கைஸ், தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகணும். ஸோ இந்த அளவு மேஷ் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இது புளிச்ச தயிர். இன்கேஸ் புளிக்காத தயிர்னால் மூணு டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகணும் கைஸ். ஸோ அப்போ தான் வந்துட்டு நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், சிக்கன் ஆட் பண்ண போகிறேன். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே விட போகிறோம். நல்லா வதக்கிட்டே இருந்தோம். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும். ப்ளஸ் சிக்கனுமே கொஞ்சம் குக் ஆகணும் கைஸ். ஸோ இப்போ நல்லா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சால்ட் அப்போ தான் சிக்கனை நல்லா பிடிக்கும். சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இங்கே பாருங்கள், நம்மளோட சிக்கன் துண்டுகள் எப்படி இருக்குது. ஒரு லிட் போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. இப்போது ஸோ சிக்கன் கொஞ்சம் வேகட்டும். கைஸ், இங்கே பாருங்கள், நம்ம சிக்கன் எப்படி வெந்துட்டு இருக்குது. பார்க்கவே ரொம்ப ஹெம்மியாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சிக்கன் நல்லா பாயில் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதும் இது கூட ஹாட் வாட்டர் தான் கைஸ் ஆட் பண்ணணும். கோல்டு வாட்டர் எதுவும் ஆட் பண்ணாதீங்க. நான் இப்போ ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் நார்மல் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் ஆட் பண்ணிக்கோங்க தண்ணி. ஸோ தண்ணி இப்போ எல்லாமே சிக்கன், தண்ணி, மசாலா எல்லாம் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம அரிசி வந்துட்டு ஒரே முறை தான் வாஷ் பண்ணி ஆட் பண்ணணும். ரொம்ப நேரம் நல்லா கையெல்லாம் விட்டு நல்லா பிசையக்கூடாது, ஏன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும் கைஸ். ஸோ இப்போ அரிசியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப போட்டு கிண்டக்கூடாது, அரிசி உடஞ்சிரும் கைஸ். அதனால தான் இப்போது நம்ம சால்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க இந்த சிக்கன் பிரியாணிக்கு. இப்போ உப்பு எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டேஸ்ட்டை விட கொஞ்சம் அதிகம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப கரிக்காமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு துண்டு உப்பு வந்துட்டு கல் உப்பு வந்துட்டு அதிகமாக இருக்கணும், அதனால தான். ஸோ இந்த அளவு வந்ததும் இப்போது அரிசியும் தண்ணியும் வந்துட்டு ஈக்குவலாக வரணும் கைஸ். சமமான அளவு வந்த உடனே நம்ம வந்து தம் போட போகிறோம். ஸோ லைட்டாக சைடில் மட்டும் கலக்கி விடுங்க கைஸ். நம்ம அரிசியோட அளவும் தண்ணியோட அளவும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் தம் போட போகிறோம். இதுக்காக ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் வெயிட் வச்சுருக்கேன். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம தம் போட போகிறோம் கைஸ். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் வாங்க. இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் தம் எடுக்க போகிறேன். வாங்க நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ் கைஸ், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. மீன்ஸ் I think நம்மளோட பிரியாணி ரொம்ப சக்ஸஸாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அரிசியெல்லாம் மேலே எப்படி இப்படி இரு குச்சி குச்சியாக இருந்துச்சுன்னா நம்மளோட பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், பார்க்கவே ரொம்ப ஹெம்மியாக இருக்குது கைஸ். அட்லாஸ்ட்டாக நம்ம கீ ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு அடிஷ்னலாக தேவைப்பட்டால் அடிஷ்னலாக நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம் கைஸ். இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணும்போது நம்மளோட அரிசி பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது கைஸ். நான் இங்கே பாருங்கள், சிக்கனுமே நல்லா வெந்திருக்கு, உடஞ்சி எதுவும் போகலை கைஸ். இங்கே பாருங்கள், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இந்த மாதிரி வந்தது. ப்ளஸ் கைஸ், இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கலாம் வாங்க. ஸோ இப்போவே நாங்கள் வந்து ரொம்ப ஈகராக இருந்தோம் டேஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் தான் டேஸ்ட் பண்ணிவிட்டு சொன்னார், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார், நல்லா இருக்குது சொல்லிவிட்டு. ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி பிரியாணி, நல்லா டேஸ்டியாக இருக்குது கைஸ்.
ஸோ இதே மாதிரி நான் சொன்ன அளவில் எல்லாமே போட்டு எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ப்ளஸ் ரொம்ப அப்ரிஷியேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும் ஃபேமிலியிலேருந்து. ஸோ கைஸ், ரொம்ப ஈகராக இருக்குது, நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். ப்ளஸ் பசிக்கவும் செய்யுது கைஸ், டைம் ஆகிடுச்சு already. So guys, in case இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and don't forget to subscribe my channel. Thank you for வாட்சிங்.